கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் வந்து நிறைய நேரம் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த பாவத்தில் விழுந்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அதாவது நம்ம நிறையா பைபிள் படிக்கிறோம், வேதத்தை தியானிக்கிறோம், நிறைய மெசேஜஸ் கேட்குறோம் இல்லையா? சர்ச்சஸில் கேட்குறோம், யூடியூப்பில் கேட்குறோம், வாட்ஸ்அப்பில் வர ஃபார்வேர்ட்ஸ் கேட்குறோம், அதில் இருக்கிற வசனங்கள் படிக்கிறோம். இது எல்லாமே கேட்டாலுமே நம்ம நிறைய நேரம் வந்து அந்த பாவத்தை நம்ம மறுபடியும் மறுபடியும் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். பாவம் நமக்கு உணர்த்துதல் இருக்குது. ஆவியானவர் வந்து நமக்கு உணர்த்துறார், இதெல்லாம் பாவம், உன்னுடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள்லாம் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கு, இதை விட்டு நீ விலகி போன்னு சொல்லி கடவுள் நிறைய நேரம் ஆவியானவர் மூலியமா சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் நம்ம என்ன பண்றோம், அதை கேட்கிறோம், கேட்டுட்டு நம்ம மனம் திரும்புறோம். கடவுளை என்னை மன்னிங்க, நான் இந்த பாவத்திலிருந்து நான் வெளியே வர நான் ட்ரை பண்றேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குறோம். ஆனாலும் காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம மறுபடியும் பின்மாற்றத்துக்குள்ள போயிடுறோம். மறுபடியும் அதே பாவத்தை நம்ம மறுபடியும் மறுபடியும் செய்து கொண்டே இருக்கிறோம். இதற்கு என்னதான் ரீசன் சொல்லி நீங்க யோசிச்சது உண்டா? இல்லை, நிறைய நேரம் அதை யோசிக்கிறதே இல்லை. இல்லை, இது வந்து என்னங்க பண்றது, இந்த உலகத்துல அப்படிதாங்க இருக்க முடியும், இந்த உலகத்துல வாழ்ந்தோம்னா நம்ம பாவம் செய்யாம இருக்க முடியுமா? இல்லை, இந்த உலகத்துல வந்து என்னை வந்து நிறைய நேரம் பாவத்துல தள்ளி விட்டுறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் தள்ளி விட்டுறாங்க, என் கூட பிறந்தவங்க தள்ளி விட்டுறாங்க, என் மனைவி என்னை கோவப்படுத்திடுறா. அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம், அடுத்தவங்களை நம்ம குறை சொல்லிக் கொண்டே இருக்கோம். நம்முடைய பாவ வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். இஸ்ரவேல் மக்களும் அப்படிதான் இருந்தாங்க இல்லையா? இஸ்ரவேல் மக்கள் நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு தீர்க்கதரிசி வருவார். தீர்க்கதரிசி வந்து அந்த பாவங்கள் குற்றங்கள்லாம் அவர் வந்து சொல்லி சொல்லி என்ன பண்ணுவார், அந்த வசனத்தின் மூலியமா சொல்லும் போது அவர்கள் கேட்டு மரமாற்றம் அடைஞ்சிருவாங்க இல்ல? மனம் மாறி நாங்க பாவி, எங்களை மன்னிங்க கடவுளேன்னு சொல்லி ரெட்டுடுத்தி இல்ல சட்டையை கிழிச்சுக்கிட்டு சாம்பல இருந்து உபவாசம் இருப்பாங்க. கடவுள் மனதுருகி என்ன பண்றாங்க, அவங்களை மன்னிச்சிருவாங்க. ஆனா காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, அந்த தீர்க்கதரிசிகளோ அந்த பர்டிகுலர் ராஜாவோ இல்லாதப்ப என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்கா அவங்க மறுபடியும் இந்த பழைய பாவத்துல போய் விழுந்துருவாங்க. அதனாலதான் கடவுள் சொல்றாரு இந்த வசனத்துல, ஓசியா ஆறு நாலு, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். எப்பிராயீமே உனக்கு என்ன செய்வேன், யூதாவே உனக்கு என்ன செய்வேன், உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தை போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒழிந்து போயிற்று. அதாவது இஸ்ரவேல் மக்களை பார்த்து கடவுள் என்ன சொல்றாரு, உங்களோட பக்தி வந்து காலையில தோன்ற மேகத்தை போலவும் அதே மாதிரி விடியற்காலத்தில் தோன்றி பனியை போலவும் இல்லையா? எப்படி வந்து சூரியன் வந்ததுக்கு அப்புறம் இது மறைஞ்சு போயிருதோ, அதே மாதிரி உங்க பக்தி வந்து ஒரு ஒன் ஹவர் கூட தாங்க மாட்டேங்குது இல்ல? அந்த சூரியன் வர வரைக்கும் அந்த எப்படி வந்து அந்த மேகங்களும் பனியும் இருக்கும், அதே மாதிரி உங்க பக்தி வந்து அவ்வளோ நேரம் தான் இருக்குன்னு சொல்லி அழகா சொல்றாரு கடவுள். ஸோ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அப்படிதான் இருக்கோமா? நம்மளுடைய பக்தி எப்படி இருக்கு? தேவனுக்கு பிரியமா இருக்கிறோமா, இல்லை தேவனை விட்டு கொஞ்ச நேரத்துலயே நம்ம விலகி போயிடுறோமா? இல்லை, நமக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா,
இயேசு கிறிஸ்து கூட அறையப்பட்ட ரெண்டு கள்ளர்களில் ஒரு கள்ளன் மனம் மாறினார் இல்லையா, அந்த கள்ளன் தாங்க.
இயேசு கிறிஸ்துவை பார்க்குறான். எல்லாரும் அவங்க இயேசப்பாவை வந்து கேவலமா பேசுறாங்க, அடிக்கிறாங்க, துப்புறாங்க, ஈட்டினால குத்துறாங்க. ஆனாலும் இயேசப்பா சொல்